பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி எட்டில் இப்படி இருந்திருக்கு ஃபுல்லாக. அப்படியே போயிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு ஃபுல்லாக அப்படி தான். ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி நாலாம் தேதி இமேகிரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அது பேர் என்னது, ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பன் பண்ணியாச்சு இதை. மக்களை இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்துட்டு அங்கே புக்லிங் போட்டு நோண்டிருந்தாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படி உருவாகி இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் போயிட்டு இருந்தது.
நூறு ஃப்ளோர்.
அப்போ வந்துட்டு நூறு ஃப்ளோர் வந்துட்டு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருந்திருக்கு. மக்களே, இதுதான் புர்ஜ் கலீஃபா. இதை பார்த்துங்க. இப்போ நம்ம இதில் வந்துட்டு எழுபத்தி மூணாவது மாடிக்கு நம்ம இப்போ செல்ல போகிறோம். இதுதான் புர்ஜ் கலீஃபா. இங்கே பாருங்கள், இதுதான் வந்துட்டு நம்ம தலைவர் போகிற வழி. இதுலேருந்து தான் நம்ம போயிட்டு இந்த வழியில தான் ஃபுல்லாகவே இப்போ போக போகிறோம். அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லைனுங்க. இங்கே பாருங்கள், இதுலேருந்து இந்த லைன்லேருந்து இங்கே சுற்றி அந்தாண்ட சுற்றி இந்தாண்ட சுற்றி இந்த மாலே ஒரு ரவுண்ட் அடிச்சு அப்புறமேல இங்கே வந்துருங்க. பார்த்துக்குங்க மக்களே. நாங்கள் வந்து புர்ஜ் கலீஃபா பார்க்கறதுக்காக வந்தால் எங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாகிட்டேன் நான்.
ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வேற.
ரொம்ப
ஏன்டா வந்தோன்னா.
ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், என்னுடைய கேமராமேன் வருத்தத்துக்கு ஆளாயிட்டான். கொஞ்சம் அவனை டென்ஷன் ஏற்றி விட்டுனாங்காட்டியும் ரொம்ப இப்போ டென்ஷனாக இருக்கிறான். அவனை கூல் பண்ணதுக்கு தான் இப்போ நாங்கள் மேலே போனோம். நூற்றி இருபத்தி நாலாவது மாடியில் போய் அவனை கூல் பண்ணி, என் தளபதியை கூல் பண்ணி உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம்.
இந்த பேங்க் எவ்வளோ தெரியுமா?
ஓகேங்களா?
ஒரு.